ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி நான் நேற்று முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். திருப்பியும் இது மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் எதுக்குங்கனாக்கா இந்த மாதிரி பாட்டில்கள் வைக்கிறதுக்காக தான் திருப்பியும் நான் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹேங்கிங் கார்டன் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னா அது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பாருங்கள் என்னோடய தோட்டம் எப்படி இருக்குன்னு, தண்ணி ஊற்றினதுனால அப்படி இருக்குங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ஐயோ ரோஸ் பூத்துருக்காங்களே, அப்படி செல்லக்கட்டி வாங்க, welcome welcome. இன்றைக்கி வந்து நிறைய பூக்கள் என்னோடய மாடி தோட்டத்தில் ஏகப்பட்டது வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு இதில் இந்த பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். மாதுளை பாருங்கள், குட்டி குட்டியாக தெரியுதா எவ்வளோ பாருங்கள், மரம் ஃபுல்லாக இருக்குங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், மரம் ஃபுல்லாக தெரியறதா உங்களுக்கு? குட்டி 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 குட்டியாக. நான் உரம் வேப்ப புண்ணாக்கு கொடுத்தேன், அதான் நல்லா வருது. இது ஒரு ஒயிட் செம்பருத்திங்க, மொட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். கத்திரிக்காய் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும், நான் காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இவங்க நமக்கு நிறைய வந்து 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 அசத்திட்டே தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், காராமணி செடி இருக்காங்க, மஞ்சள் கனகாம்பரம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஐயோ அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேனே, அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியலையே. ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, இவங்களெல்லாம் பார்த்துட்டே போவோம். ஒரு நிமிஷம். நான் வந்து என்ன போட்டேன், மண் போட்டு வச்சுருந்தேன். மஞ்சளை பண்ணால் எங்கே வச்சேன்னு தெரியலையே. அடாடாடாடா, இந்த கும்பல்களில் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. சரி இருப்பாங்க, அங்கே வச்சுருப்பேன், பார்க்கலாம். நான் வந்து மஞ்சள் வந்து நடுறதுக்காக இங்கே ரெடி பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் மண் வச்சுருந்தேன், அப்புறம் நான் போட்டுட்டு போகிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக எனக்கு வந்து கருமஞ்சள் பாருங்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா. அதை வந்து இதுக்குள்ளே வச்சு, அதான் மண் வச்சுருந்தேன், அங்கே வச்சுருப்பேன், நான் போட்டுட்டு போகிறேங்க. இது முளை வந்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு நான் காமிப்பேன். நல்லா நீங்களும் முளை வந்துதா நான் கொடுத்த கருமஞ்சள் அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் பாருங்கள் எப்படி சிரிச்சுன்னு அழகாக இருக்காங்க. இந்த ரோ ஃபுல்லாக பாருங்கங்க. நான் இதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இப்போ தான். எப்படி இருக்குது சொல்லுங்கள் வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், எனக்கு இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு ஐடியா தோணுச்சுங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இதில் இந்த மாதிரி பாட்டு வச்சுருந்தேன். சரி திருப்பி நம்ம தொங்க விட்டு இன்னொரு பாட்டு வைக்கலாம் அப்படின்னு. அது வந்து என்ன ஆச்சுன்னா, இது அப்படியே குறுக்க தொங்கிடுச்சு. குறுக்க வைக்கணும் அப்படிங்கும் போது குறுக்க தொங்குச்சு. அது குறுக்க தொங்கினோடனே பாருங்களேன், இதோட அழகை பாருங்கள், ஆடிட்டு இருக்காங்களே. அடாடா செல்லக்குட்டிகளா செல்லக்குட்டிகளா ஆடுறீங்களாடி. அதை நான் என்ன செஞ்சேன், ஒரு ஐடியா பண்ணி இப்படி கட்டியிருக்கேன். நல்லா இருக்கா சொல்லுங்க வியூவர்ஸ். தண்ணி ஊற்றிருக்கேன், அதனால தான் இப்படி இருக்குது. இந்த மண்ணை தான் நான் எங்கே வச்சேன்னு தெரியல, போட்டுட்டு போகணும். இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த ரோ ஃபுல்லாகவே காமிக்கிறேன். தெத்தி பாருங்கள், குட்டி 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 குட்டியாக பாருங்கள் மொட்டுக்கள். கொஞ்சம் கச்ச கச்சன்னு தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரிங்களா. இந்த பாருங்கள், அரளி பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாக எப்படிங்க இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இன்னொன்று பண்ணியிருக்கேனே, இங்கே பாருங்கள். இவங்க வந்து நம்மளை இங்கே பாருங்கள் தொங்கிட்டு இருக்காங்க. நான் தொங்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு எப்படி இருக்காங்க இவ. அப்புறம் என்ன பாருங்கள், லெமன் கிராஸு ஒரு சங்குஷ் கொடுத்துருக்காங்க. நான் வந்து குப்பையெல்லாம் வாரி வச்சேன். அதில் வந்து கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா வர ஆரம்பிச்சு. அப்புறம் பாருங்கள், இந்த என்னோடய ஹேங்கிங் பாருங்கள், இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே தொங்க விட்டுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் இந்த ரோவே என்ன ஒரு அழகாக இருக்குது இல்லையா? நல்லா இருக்கா வீவர்ஸ்? நான் வந்து ஒவ்வொன்றையும் என்னோடய மாடி தோட்டத்தில், இது வந்து மட்டி வாழை அப்படின்னு சொன்னாங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். என்னோடய மாடி தோட்டத்தில் ஒவ்வொருத்தரையும் ரசித்து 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 பண்ணிட்டு இருக்கேன். அடாடாடாடாடாடா சூப்பராக இருக்காங்களே, எதோட முடிக்கலாம் அப்படின்னு இவங்களையும் ஹேங்கிங்காக தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா கிடக்கிற சங்க ஊதிக்கிறதான ஆண்டிங்கிற மாதிரி சும்மா கிடக்கிற பாட்டில்களில் நம்ம இந்த மாதிரியெல்லாம் போட்டு அழகு பார்த்தா இன்றைக்கி இங்கே பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குங்க விவர்ஸ்? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? எப்படி வியாஸ் இருக்குது சொல்லுங்கள். நன்றி வணக்கம் சொல்லலாமா? அப்புறம் ரெட் இது வந்து அங்கே வந்து எனக்கு வெண்டைக்காய் வந்து முளை வந்திருக்காங்க. அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன், சரியா? லாங்காக போயிடக்கூடாது. நன்றி.